மேலும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி மலை மீதுள்ள திருமலையிலும் இத்தகைய விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இங்குள்ள சிறப்பு வாயில் வைகுண்ட துவாரகம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே திறக்கப்படும் இந்த வாயில் வழியே சென்று வழிபடுவோர் வீடு பேறு பெறுவர் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த நாளில் பெரும் திரளான பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கின்றனர். பலன்கள்: பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. மாதந்தோறும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் முழு பலனையும் பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள், சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். எனவே நாமும் இத்தகைய சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் பேரருளை முழுமையாக பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.